என்னுடைய அன்பான பக்தி வணக்கங்கள். நம் நாம் எல்லாம் மகா பெரியவருடைய காலத்திலே வாழ்ந்திருக்கிறோம் என்று சொல்லிக்கொள்வதே நமக்கு பெரிய பாக்கியம் அப்படின்னு அடிக்கடி இந்த நிகழ்ச்சியிலே சொல்வதுண்டு. காஞ்சி மகானுடைய அற்புத பெருமைகளை நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு பார்க்க போற ஒரு முக்கியமான விஷயம், மகா பெரியவர் எந்த இடத்திலும் தான் வாழ்ந்த காலம் வரை, இந்த நூறாண்டு காலம் வரை அவர் தன்னை கடவுளாக யாரிடமும் முன்னிறுத்தி கொள்ளவில்லை. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நான் தான்டா கடவுள், நான் சொன்ன எல்லாம் நடக்கும்டா, நான் தான்டா சிவன் அப்படின்னு எந்த இடத்திலும் அவர் சொன்னதில்லை. அப்படிப்பட்ட மகான் தன்னுடைய செய்கைகளால், அவர் பண்ற லீலைகள், அவர் பண்ற மகிமைகளால் அவரை கடவுளாக மக்கள் பார்த்தார்கள். அதுதான் ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அவர்கிட்ட தன்னை தாழ்த்தி கொண்டு மற்றவர்களை உயர்த்தி காட்டினார் மகா பெரியவர் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அப்படிப்பட்ட கருணை உள்ள மகான். அவர் அவர் பண்ண ஒரு ஒரு மிகப்பெரிய லீலை, அதுவும் எங்க பண்ணார் அப்படின்னா இங்கே இல்லை, ஆந்திரால. மகா பெரியவர் எங்க போனாலும், நான் நான் பல நிகழ்ச்சிகளை பேசியிருக்கேன், எங்க போனாலும் அவர் வந்து அவருடைய பிரசங்கம் ஒரு பத்து நிமிஷமோ ஒரு பதினஞ்சு நிமிஷமோ அந்த இடத்திற்கு ஏற்றவாறு, அந்த விழாவிற்கு ஏற்றவாறு ஒரு பத்து நிமிஷம் பேசுவார், பதினஞ்சு நிமிஷம் பேசுவார். சில இடத்துல ஒரு மணி நேரம் பேசியிருக்கார், சில இடத்துல ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் பேசியிருக்கார். அப்பொழுது அவர் பேசும்பொழுது மக்கள் எல்லாம் ஆவலாக காத்து கொண்டிருப்பாங்க, என்ன என்ன சொல்ல போறார். ஏன்னா அவர் பரமேஸ்வரனுடைய அவதாரமாக கருதப்பட்டவர். என்ன அவர் அவர் வாயிலேந்து வர வார்த்தைகள் எல்லாம் பரமேஸ்வரனுடைய வார்த்தைகள். ஐயோ, இது நமக்கு ஏதாவது கிடைக்குமா, நம்ம நமக்கு ஏதாவது நல்லது நடக்குமா, நமக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் மகா பெரியவர் சொல்லுவாரா, இதை மாதிரி பல பேர் எதிர்பார்த்து மகா பெரியவருடைய பிரசங்கங்களை அதை கேட்டு மயங்கி போவாங்களாம். அடியனுக்கு கூட ஒரு பாக்கியம் கிடைத்தது அவருடைய பிரசங்கம் கேட்கறதுக்கு. என்ன ஒரு, அதாவது ரொம்ப எளிமையா, அவருக்கு எல்லா சாஸ்திரங்களும் தெரியும், எல்லா வேதங்களும் தெரியும். ஆனா அவர் பேசும்பொழுது ரொம்ப எளிமையா இருக்கும், ரொம்ப எளிமையா. அதான் ஒரு முறை கிருபானந்த வாரியார் அவரை சந்தித்த பொழுது கிருபானந்த வாரியார்ட்ட சொன்னாராம், நான் கிருபானந்த வாரியார் நீ எப்படி கதையெல்லாம் சொல்ற அப்படின்னு கிருபானந்த வாரியார் ஒரு சின்ன பிரசங்கம் பண்ணாராம். பண்ணும்பொழுது கிருபானந்த வாரியார்ட்ட ஒரு பழக்கம் உண்டு. என்ன பழக்கம் அப்படின்னா, அது வந்து மகா பெரியவர் சொல்லி தான் அவர் ஆரம்பித்ததாக அவரே சொல்லுவார். அவர் கதையில சொல்லியிருக்கார் கிருபானந்த வாரியார். எப்படின்னா, இப்போ கதை சொல்றது மட்டும் அவரோட வேலை இல்லை, கதையை சொல்லுவார். கதையை சொல்லிட்டு என்ன பண்ணுவார், ஒரு ஏதாவது ஒரு கேள்வி கேட்பார். அந்த கேள்வி யார்கிட்ட கேட்பார் அப்படின்னா, அங்கே இருக்கிற குழந்தைகள்கிட்ட கேட்பார். இந்த குழந்தைகள்கிட்ட கேட்டுட்டே, இது சிவனோட சிவனோட மனைவி யாரு, பிள்ளையாரோட அப்பா யாரு, முருகனோட அப்பா யாரு, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கேள்வி கேட்பார்.
கேட்டு அவன் பதில் சொல்லிட்டான்னா என்ன பண்ணுவார், கிருபானந்த வாரியார் நிறைய புக்கு வச்சுருப்பார். திருப்புகழ், தேவாரம், திருவாசகம், அந்த கதைகள் எல்லாம் வச்சுருப்பார். அந்த புக்கை எடுத்து அந்த குழந்தைகளுக்கு கொடுப்பார், இந்தாடா அப்படின்னு. இது இது எதுக்காக அப்படின்னு சொன்னால், இது மகா பெரியவர் சொல்லி தான் அவர் கொடுப்பாராம். ஏன்னா இது வந்து இப்போது இந்த குழந்தைகள்கிட்ட பக்தியை வளர்க்குறதுக்கு என்ன பண்ணுறது, அவங்களை கூப்பிட்டு உட்காந்து வச்சு ராமாயணமும் மகாபாரதம் சொன்னால் கேட்காதுங்க. அப்போது மகா பெரியவர் என்ன சொன்னாரா, எளிமையாக அவளுக்கு புரிகிற மாதிரி, அவளுக்கு புரிகிற பாஷையில், நம்ம கலோக்கியலாக ரொம்ப இலக்கியமாக இல்லாமல் ரொம்ப சமஸ்கிருதமாக இல்லாமல் அவளுக்கு புரிகிற மாதிரி பேசுன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இதை மாதிரி ஒரு சின்ன சின்ன புக்கு கொடுக்கறது, கிஃப்ட் கொடுக்கறது. அப்போ வந்து இந்த உபன்யாசங்களுக்கு அதிகம் பேர் வருவார்கள். அப்போ இந்த குழந்தைகளை கூட்டின்னு வர சாக்கில் அப்பா அம்மா வருவா, அவளுக்கும் ஒரு நல்ல மெசேஜ் போய் சேரும். இதுதான் இந்த உபன்யாசத்தினுடைய பலன், நீ பண்ற பலன் அப்படின்னு வரான். இது வாரியாரே பல முறை பல மேடைகளிலே சொல்லியிருக்கிறார். இப்போ மகா பெரியவர் எல்லா உபன்யாசகர்களுக்கும், ஏன்னா எல்லா உபன்யாசகர்களும் மகா பெரியவரை போய் தரிசனம் பண்ணுவாங்க. உடனே இப்போ ஏதாவது ஒரு கோயில் கும்பாபிஷேகம் அப்படின்னா இவாளை இவாளை ப பண்ண சொல்லுங்கோ, இவாளை பாட சொல்லுங்கோ அப்படின்லாம் சொன்ன சொன்னதாக கேள்விப்பட்டதுண்டு. அப்போது ஒரு உபன்யாசகர் ஒரு உபன்யாசம் நடத்துகிறார். இது வந்து எங்க சொல்றாரு மகா பெரியவர், ஆந்திரால அவர் முகாமிட்டிருந்தார் நம்ம அவரோட பயணத்தில். அப்போ ஆந்திரால இருக்கார். இவருக்கு எல்லா உபன்யாசகர்களையும் ரொம்ப பிடிக்கும். குறிப்பாக இந்த வேதங்களை வளர்ப்பதில் மகா பெரியவருக்கு இருந்த அக்கறை இருக்கு பாருங்க, மிகப்பெரியது. மகா பெரியவர் சொல்லுவார், நீ தர்மத்தை காத்து நின்றால், நல்லா கேட்டுக்கோங்க, நீ தர்மத்தை காத்து நின்றால், நீ தர்மமா இருந்தா அந்த தர்மம் உன்னுடைய சந்ததியை காக்கும் மகா பெரியவர் சொல்வார். எவ்வளவு பெரிய விஷயம் சார். நம்ம நம்ம வந்து நாம் தர்மத்தை கடைபிடிக்க வேண்டும். தர்மத்தை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னா தர்மம் பண்றது அப்படின்னு மட்டுமல்ல, நம்ம தர்மத்தை க கடைபிடிக்கணும் அப்படின்னா நாம் செய்ய வேண்டிய கடமைகளை ஒழுங்காக செய்ய வேண்டும். இந்த இறைவனுக்கு நைவேத்தியம் பண்றது, கோவிலுக்கு போறது, சந்தியாவந்தனம் பண்றது, நம்முடைய கர்மானுஷ்டானங்களை நாம் ஒழுங்காக, அதுதான் பெரியவர் தர்மம் என்று குறிப்பிட்டார். நம்ம தர்மத்தை நம்ம காப்பாத்தினா தர்மம் நம்மை காப்பாற்றும். ஒன்னை மட்டும் இல்லை, உன்னோட இருபத்தேழு சந்ததிகளை காக்கும் அப்படின்னு மகா பெரியவர் சொல்றார். அப்போ இந்த ஆந்திரால அவர் முகாமிட்டிருந்த பொழுது டெய்லி ஒரு உபன்யாசம், கச்சேரி, டான்ஸ், இதை மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஏன்னா மகா பெரியவருக்கு ஒரு மிகப்பெரிய மரியாதை கொடுக்க வேண்டும். ஏன்னா அப்படின்னு சொல்லி மகா பெரியவர் சாயங்காலம் எப்பவுமே இந்த ஆதி நம்ம ஆதிசங்கருடைய பூஜையும் அதே மாதிரி சந்திரமௌலீஸ்வருடைய பூஜையும் அங்கு நடத்துவது வழக்கம்.
ரொம்ப கோலாகலமாக ஆந்திரா மக்கள் அப்படியே திரண்டு வராங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியிலே அந்த உபன்யாசங்கள், அந்த சங்கீத நிகழ்ச்சிகள் எல்லாம் கிராண்டாக பிரம்மாண்டமாக நடக்கிறது. ஊரில் மக்கள் எல்லாம் என்ன எல்லாருக்கும் அன்னதானம், குறைஞ்சபட்சம் ஐயாயிரம் பேர் ஆறாயிரம் பேருக்கு அன்னதானம் அப்படின்னே எவ்வளோ பேர் கூடியிருக்கிறார்கள் பாருங்க. அப்போ அத்தனை பேர் ஓடி வராங்க. அப்போது ஒரு நாள் ஒரு உபன்யாசம் நடக்கிறது. அந்த உபன்யாசகர் மகா பெரியவருக்கு ரொம்ப தெரிந்தவர். இவருக்கும் அவர் தெரியும், அவருக்கும் அவர் தெரியும். மகா பெரியவர் வரான்னு உடனே அந்த உபன்யாசகர் ரொம்ப சந்தோஷம். மகா பெரியவர்கிட்ட என்ன ஒரு மிகப்பெரிய பண்பு அப்படின்னா, இதை நானே நேரில் கண்டு, நானேனா நான் ரொம்ப பெரிய ஆள்னு சொல்லலை, இதை அடியேனே பார்த்திருக்கின்ற பாக்கியம் என்ன, எங்கள் கச்சேரியெல்லாம் வந்து அவர் வந்து மேடையில் உட்கார்ந்து கேட்டதை அடியேன் கண்டிருக்கிறேன், அவற்றை ஆசீர்வாதம் வாங்கியிருக்கோம். இதெல்லாம் மிகப்பெரிய பாக்கியம், எங்கள் வாழ்வில் கிடைத்த புண்ணியம். அப்போ அந்த உபன்யாசகர் உபன்யாசத்தை ஆரம்பிக்கிறார். ஆரம்பிக்கும் பொழுது மகாபெரியவர் பார்க்கிறார். பார்த்துட்டே இருக்காரு. ஒரு ஒரு மாதிரி மகாபெரியவருடைய பார்வையை பார்த்து இந்த உபன்யாசகருக்கு ஒரு சலனம் வருது. என்னன்னா இவர் எப்பவுமே நம்மளை இது மாதிரி பார்க்க மாட்டாரு, அதாவது ஒரு சந்தேகத்தோட இப்படி பார்க்குறாராம், இப்படி பார்க்குறார், பக்கத்தில் பார்க்குறார், இப்படி பார்க்குறார், ஏதோ சந்தேகத்தோட பார்க்குற மாதிரி இருக்கு. சரி, உபன்யாசத்தை அந்த அந்த உபன்யாசம் ஒரு ஒரு வாரம் நடக்குது. அவரோட உபன்யாசம் தொடர்ந்து ராமாயணத்தை பற்றி பேச வந்திருக்கா. ஒரு வாரம் அவரோட உபன்யாசம் நடக்கும், ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு தலைப்பில். அப்போது உபன்யாசத்தை முடிச்சாராம். இவருக்கு ஏதோ ஒரு ஒரு மனசு கலக்கம், இல்லை இல்லை இது பெரியவா வந்து யூஸ்வலாக இல்லை, இன்னைக்கு ஏதோ ஒரு வித்தியாசமாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணாராம், இப்போ இந்த உபன்யாசகர் வந்து தன்னுடைய உபன்யாசத்தை முடிச்சுட்டு மகா பெரியவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு போகிறார். போகும்போது எல்லாரும் மக்கள்லாம் இருக்காங்க, எல்லாருக்கும் பிரசாதம் கொடுக்குறாராம். இந்த உபன்யாசகருக்கு கொடுக்கல. அப்பவே தெரிஞ்சு போச்சு அவருக்கு, ஏதோ நம்ம நம்ம ஏதோ தப்பு பண்ணியிருக்கோம் போல் இருக்கு, இல்லைன்னா ஏதோ நம்ம நம்ம சொன்ன கதையில ஏதோ தவறாக நம்ம பேசிட்டோமா என்னன்னு தெரியலையே அப்படின்னு மண்டையை பிச்சுன்னு, எதுக்கு நமக்கு பிரசாதம் கொடுக்கல, நமக்கு பிரசாதம் கொடுக்கல, ஏதோ ஒரு அபசகுணமாக ஃபீல் பண்ணுறாரு, என்ன ஏன் தெரியலையே அப்படின்னு ஒரு பதட்டமாக ஒரு குழப்ப நிலையில அவர் நிற்கிறார். நிற்கும் பொழுது மகா பெரியவர் எல்லாருக்கும் வந்தவா எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்தாச்சு, இவருக்கு மட்டும் கொடுக்கலங்க. வெயிட் பண்ணிட்டே இருக்காரு, இருக்கலாமா போகலாமா, மகா பெரியவரோட உத்தரவு இல்லாமல் அங்கேருந்து போயிட முடியாது, சரி நிற்போம், என்ன என்னதான் நடக்கிறதுன்னு பார்ப்போமே அப்படின்னு நிற்கிறார். எல்லாரும் அமிச்சாச்சு. அந்த மடத்து சிப்பந்திகள் மட்டும் பக்கத்தில் இருக்காங்க. இப்போ மகா பெரியவர் ஆரம்பிக்கிறார்.
உபன்யாசகரை கூப்பிட்டு, நீங்கள் ஒன்று பண்ணுவேன், அது ஏன் இப்போ பண்ணுறது இல்லைன்னு கேட்குறாரு. இவருக்கு ஒரு புரிஞ்சும் புரியாமையுமா இருக்கு உபன்யாசகருக்கு. நீங்கள் எப்பவுமே எல்லா உபன்யாசத்துலேயும் ஒன்று பண்ணுவேன், இன்னைக்கு அது இல்லையே அப்படின்னு கேட்டாராம். அங்கே இருக்கிற வாழ்க்கெல்லாம் ஒரே குழப்பம், என்ன எதுக்காக என்ன கேட்குறாரு இவர், என்ன பண்ணுவார் அப்படின்னு ஒன்று. ஆமாம் பெரிய இவர் புரிஞ்சுட்டார். யார்? உபன்யாசகர் புரிஞ்சுட்டார். இந்த உபன்யாசகர் புரிஞ்சுன்னு என்ன சொன்னார் மகா பெரியவர்கிட்ட, ஆமாம் பெரியவா, நான் இப்போ அதை பண்ணுறது இல்லை, ஏன்னா இப்போது முன்ன மாதிரி கூட்டம் வருதில்லை பெரியவா, அதுவும் இல்லாமல் இது யாரும் ஸ்ரத்தையாக அதை பண்ணுறதில்ல, அதனால் எனக்கு வருத்தமாக இருந்ததுனால நான் அதை கொண்டு வரதில்லை அப்படின்னாரு. இப்போ அங்கே இருக்கிறவங்களாம் ஒன்றும் குழப்பம், என்னடா அது மகாபெரிவா ஏதோ சொன்னால் நீ ஏதோ ஒன்று பண்ணுவியே, அந்த காரியத்தை ஏன் பண்ணுறது இல்லைன்னு கேட்டார். அதுக்கு இவர் என்ன சொன்னார் உபன்யாசகர், ஆமாம் பெரியவா, இப்போ நான் அதை பண்ணுறதில்ல, அது என்ன யாரும் கேட்கறதில்ல, அதோட அருமை யாருக்கும் புரியறதில்ல அப்படின்னு நான் கொண்டு வரதில்லை பெரியவான்னு. இவா ரெண்டு பேரோட பேச்சு அங்கே இருக்கிறவங்களுக்கு ஒரே குழப்பமா இருக்குது. இவங்க என்னடா பேசுகிறாங்க, ஒன்றுமே புரியலையே, சப்ஜெக்டே இல்லாமல் பேசிகிட்டு இருக்காங்களே அப்படின் போது மகா பெரியவர் சொன்னாராம், அந்த காரியத்தை நிறுத்தாத, நாளையிலேருந்து திரும்பியும் பண்ணு, அதில் ஒரு பலன் இருக்கு அப்படின்னு சொல்லி பிரசாதத்தை கையில் கொடுத்துட்டு அவர் அனுப்பிச்சிட்டாராம். இப்போ மக்களுக்கு என்னன்னா, நாளையிலேருந்து பண்ணு அப்படின்னு, நானும் நாளையிலேருந்து பண்ணுறேன் பெரியவா அப்படின்னு உடனே மக்களுக்கெல்லாம் ஒரே என்னமோ சரி என்னமோ நடக்க போகுது, என்ன நடக்கிறது நாளைக்கு பார்ப்போம் அப்படின்னு எல்லாரும் மறுநாள் உபன்யாசத்துக்கு தெரிஞ்சவன் தெரியாதவன் ஃப்ரெண்ட்ஸு சொந்தக்காரங்க எல்லாரையும் கூட்டிட்டு வந்துடுறாங்க. இன்னைக்கு முக்கியமான மெசேஜ் இன்னைக்கு நம்ம கதையில் வாங்க வாங்க வாங்கன்னு பார்த்தா பயங்கரமாக ஒரு கூட்டம் இருக்குது. வந்த உடனே மகாபெரியவர் என்ன பண்ணார், ஆரம்பிக்கும் போதே சைகையிலேயே ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க, உபன்யாசகரும் வரும். ஆ சரி, மக்கள் பார்க்குறாங்க, சரி ஏதோ ஆமாம் இன்னைக்கு ஏதோ நடக்கிறது, சரி பார்ப்போம். அப்போ உபன்யாசகர் உபன்யாசம் ஆரம்பிக்கிறார். உபன்யாசத்தை ஆரம்பித்து உபன்யாசம் நடுவில் போயிட்டு இருக்கும் பொழுது, நான் இப்போ வந்து சில விஷயத்த உங்களுக்கு கொடுக்க போகிறேன், சில கேள்விகளை கேட்பேன், நீங்கள் அதுக்கு பதில் சொல்லணும். இப்போ உங்களுக்கு வாரியார் ஞாபகம் வருதா வச்சுக்கோங்க. நான் சில கேள்விகளை கேட்பேன், அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்க, நீங்கள் இத்தனை நேரம் கதை கேட்டேன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராமாயணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு சில கேள்விகளை கேட்கிறார். குழந்தைங்க தான் பதில் சொல்லணும், பெரியவா சொல்லப்படாது அப்படின்னு உடனே குழந்தைங்கள்லாம் ரொம்ப ஆர்வமாக இவர் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்கிறாங்க. பதில் சொன்ன உடனேயே இவர் ஒரு புக் எடுத்து அந்த குழந்தை கொடுக்குறார். உடனே அடுத்த கேள்வி கேட்குறாரு, அடுத்த குழந்தை பதில் சொல்லுது, இன்னொரு புக் எடுத்து அதை கொடுக்குறாரு. இப்போ இது என்ன புக்கு குழந்தை குழந்தைகிட்ட போய் ராமாயணமோ மகாபாரதமோ கொடுத்தா அது படிக்குமா? தெரியாது, படிக்க முடியாது. மக்களுக்கெல்லாம் என்ன புக்கு என்ன புக்கு இப்படி அப்படி ரொம்ப க்யூரியாசிட்டியில் ஒரு ஆர்வத்தில் அப்படி பார்க்குறாங்க. பார்த்தா அது சாதாரண நோட்டில் கோடு கோடாக போட்டிருக்கு, புரியல அவளுக்கு. இதை வந்து உபன்யாசகர் எல்லாத்தையும் புக்கெல்லாம் கொடுத்த உடனே உபன்யாசம் முடியுது. இப்போ மகா பெரியவர் பேச வர்றார். ரெண்டாவது நாள் மகா பெரியவர் பேச வர்றார். பேச வந்துட்டு என்ன சொல்கிறாரு, இப்போதான் அந்த சஸ்பென்ஸ் அவர் உடைக்கிறாரு. நேற்றுக்கு என்ன அவங்க ரெண்டு பேர் பேசியிருந்தாங்க, ஏதோ ஒரு பாஷையில பேசுகிறாங்க, நமக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு மக்கள் தவிச்சிருந்தாங்கல்ல. ஏன் மக்கள் மட்டுமல்ல, மகா பெரியவாளோடு இருக்கின்ற அவரோட தொண்டர்களுக்கு கூட இந்த குழப்பம் வந்தது. என்ன ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க, நீ ஏதோ கொண்டு வருவேன், நீ கொண்டு வர மாட்டேன்னு ஏதோ பேசுகிறாங்க மகா பெரியவா, என்னன்னு தெரியல அவளுக்கு. இன்னைக்கு மகா பெரியவர் அந்த புதிரை மேடையில் போட்டு உடைக்கிறார். என்ன உடைக்கிறாரு? இப்போ எல்லாரும் ராமநாமம் சொல்லணும் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். ராமநாமத்துடைய மகிமையை ஆரம்பிக்கிறார். ராமநாமத்தோட மகிமையை பத்தி மகா பெரியவர் சொல்ற விஷயத்தை கேளுங்க. தினமும் ராமநாமம் சொல்ல வேண்டும். நம்ம வாழ்க்கையில ஒரு கோடி ராமநாமம் ஜபம் செய்ய வேண்டும். ஜபம் பண்றது அப்படின்னா மகாபெரியவர் சொன்னது இது. ஜபம் பண்றது அப்படின்னா உட்கார்ந்து ஆத்தங்கரையில போயோ குளிச்சுட்டோ குளிச்சுட்டோ மடியோட ராமநாமம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ராம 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 தாரணி காக்கும் தாரகன் நாமம் ஆகமம் போற்றும் ராகவன் நாமம் காருண்யம் காட்டும் ராமனின் நாமம் காருண்யம் காட்டும் ராமனின் நாமம் ராகபாவ தாளத்தோடு பாடிடுவோம் ராமநாமம். அவ்வளோ விசேஷம் ராமநாமம், அவ்வளோ விசேஷம். அப்ப என்ன சொல்றாரு, இந்த ராமநாம பெருமைகளை பற்றி அவர் சொல்றார். ராமநாமத்தை பத்தி அவர் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? ஒரு ஊர்ல ஒரு கடவுள் நம்பிக்கையே இல்லாதவன், கடவுள் நம்பிக்கை கிடையாது அவனுக்கு. அவன் வந்து எப்ப பார்த்தாலும் அவன் இதை சோம்பேறியா உட்கார்ந்துருக்கிறது, இந்த மாதிரியே அவன் காலத்தை ஓட்டிட்டான். அவனுக்கு யாராவது ஒருத்தர் போய் பிச்சை போய் ஏம்மா அவங்க சாப்பாடு வாங்கி கொடுப்பா அப்படிங்கிற மாதிரி யாராவது வாங்கி கொடுத்துருவாங்க. டெய்லி அந்த மாதிரி ஓட்டிருந்தான் வெட்டியா. ஒரு நாளைக்கு அவனுக்கு சாப்பாடு கிடைக்கல, அவனுக்கு பயங்கர பசி, இன்னைக்கு சாப்பிட்டாகணும். இது அன்பர்களே, இது மகா பெரியவர் சொன்ன கதை, ரைட்டா?
பார்த்தா சாப்பாடு கிடைக்கிறதுக்கு என்னடா பண்ணுறது அப்படின்னும் போது ஒரு கூட்டம் வருது. ராம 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 அப்படின்னு ஒரு கூட்டம் வருது. பாட்டு பாடின்னு வருது, ராம ராம சொல்லிட்டு. அப்போ இவன் பார்க்குறான், பக்கத்தில் இருக்கிற ஒரு ஆள்கிட்ட கேட்குறான், என்னங்க இது அப்படின்னு. ஏன்னா இவனுக்கு கடவுள் நம்பிக்கையே கிடையாது, ராமர் தெரியாது, சிவன் தெரியாது, கிருஷ்ணர் தெரியாது, ஐயப்பன் தெரியாது, இவனுக்கு பக்தியே கிடையாது. இது என்ன பண்ணிட்டு போகிறாங்க? இது ராம நாமத்தை பஜனை பண்ணிட்டு போகிறாங்க. இது எங்கே போகிறாங்க? அங்கே ஒரு ராமர் மடம் இருக்குது, அந்த மடத்துக்கு போகிறாங்க. அப்படியா? அந்த மடத்துக்கு போனால் என்ன லாபம்? ஒரு லாபமும் இல்லை. அந்த மடத்துக்கு போய் இவெல்லாம் ராமநாமம் சொல்லிட்டு சாமிக்கு நேவேத்தியம் பண்ணிட்டு சாப்பாடு போடுவாங்கன்னா. யார்? பக்கத்தில் இருந்தாலும். ஐயோ அப்படியா, ஆஹா சாப்பாடு இப்போ அவனுக்கு வேணுமே, பயங்கர பசி காஞ்சி போயிருக்கான். உடனே அவன் என்ன பண்ணான், ராம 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 இவனோட கைத்தட்டின்னு ராமநாமத்தை பாடிட்டு போகிறான். பாடின்னு மடம் வந்தாச்சு. வயிறு நிறைய சாப்பிட்றான். அன்னைக்கு ராத்திரி அவன் காலமாயிடுறான், அவன் செத்து போயிடுறான். மறுநாள் அவன் இந்த யமலோகத்தில் இருக்கான். யமலோகத்தில் இருக்கும்போது நான் சித்திரகுப்த, இது வந்து மகாபெரியவர் ரொம்ப எளிமையாக சொன்ன கதை, ஆனால் எவ்வளோ பெரிய மெசேஜ் அதில் இருக்கு பாருங்க. அப்போ சித்திரகுப்தனை கேட்டானா, என்னப்பா இவன் கணக்கு, இவன் அக்கௌண்ட் என்னப்பா அப்படின்னும் போது அவன் சொல்கிறான், சித்திரகுப்தன் சொல்கிறாரா, ஐயையோ எனக்கு தெரிஞ்சு இந்த லிஸ்ட்டில் இந்த பட்டியலில் ஒரு புண்ணியம் கூட அவன் பண்ணலை. சரி அப்போ தூக்கி போடு நரகத்துக்கு, இல்லையே, ஆனால் ஒரே ஒரு விஷயம் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்கிறார் சித்திரகுப்தன். உடனே யமன் கேட்குறாராம், என்ன அப்படி பெரிய விஷயம் பண்ணியிருக்கான்? இல்லை நம்ம டிசைட் பண்ண முடியாது, இதை வந்து எப்படி சொல்றதுன்னு புரியல எனக்கு, இதை வந்து சொர்க்கமா நரகமா நான் டிசைட் பண்ண முடியாது அப்படின்னா. அப்படி என்னையா பண்ண சொல்லியா? இவன் கடைசி இவனோட மரண தருவாயில ராமநாமம் சொல்லியிருக்கான் அப்படின்னு உடனே யமனும் ஆடி போயிட்டானான். ஐயோ ராமநாமம் சொல்லியிருக்கானா, அப்போ இந்த புண்ணியத்துக்கு நம்ம என்ன கொடுக்கறது? சொர்க்கம் கொஞ்ச நாள் கொடுக்கலாம், கொடுத்துட்டு நரகத்துக்கு அனுப்பலாமா, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னும் பொழுது இவன் உஷாராயிட்டான். யாரு? நம்ம ஆளு. சரி ஏதோ பேசிட்டு இருக்காங்க நம்மளை பத்தி, பேசட்டும் அப்படின்னு. அப்போ யமன் சொல்றான், எம்பா நீ நீ ராமநாமம் சொல்லியிருக்க, இப்போ இதுக்கு என்ன தண்டனை கொடுக்கறதுன்னு எனக்கு தெரியல. சரி ஒன்று பண்ணுவோம், இதை போய் பிரம்மாட்ட போய் கேட்போம் அப்படின்னு சொன்னோடனே இவன் என்ன சொல்றான், பிரம்மாண்ட போய் கேட்கணும் அப்படின்னா என்னை பல்லக்கில் தூக்கிட்டு போங்க, என்னால் நடக்க முடியாதுன்றான். யாரு? இவன். உடனே சித்திரகுப்தன் யமன் திரும்பி பார்க்குறான், என்ன எப்படி சொல்றான், வேற வழியே இல்லை, தூக்கின்னு போய் தான் ஆகணும், ஏன்னா இந்த தண்டனை என்னன்னு நமக்கு தெரியாத. சரி, உடனே தூக்கின்னு பல்லக்கில் அந்த ஆளை உட்காத்தி வச்சு யமன் அவனோட இருக்கிற கிங்கரர்கள்லாம் இந்த பல்லக்கை தூக்கி நேராக பிரம்மாட்ட போகிறாங்க. பிரம்மாட்ட போய் இந்த விஷயத்த சொல்கிறான். இவன் புண்ணியம் பண்ணதே கிடையாது வாழ்க்கையில், ஆனால் இவனோட மரண தருவாயில ஏராளமான ராமநாமங்களை ஜபம் ஜபம் செய்திருக்கிறான். இப்போ இவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கறது, சொர்க்கமா நரகமா? பிரம்மா பார்த்தாராம், ஐயையோ இந்த விளையாட்டுக்கு நான் வரல, என்னால் ஒண்ணுமே முடியாதுப்பா, ராமநாமத்தோட மகிமையை நம்மளால சொல்ல முடியாது, அதனால நீ ஒன்று பண்ணு, நேர சிவன்கிட்ட போனாராம். சிவன்கிட்ட கேட்குறாங்க, பிரம்மா கேட்குறாரு, இந்த மாதிரி இது மாதிரி ஒரு கேஸ் வந்திருக்கு யமன்கிட்ட, இந்த தீர்ப்பு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இதுக்கு நீ தான் பரமேஸ்வரா, நீ தான் ஒரு தீர்ப்பு சொல்லணும் அப்படின்னாராம். ராமநாமத்தோட மகிமையை நான் சொல்லணும், அவ்வளோதானே, அவனுக்கு வந்து சொர்க்கம் தான்னாராம். ஆடி போயிட்டானாம் அவன், எனக்கு சொர்க்கமானாராம். அப்போ பரமேஸ்வரன் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? இந்த ராமநாமத்தோட மகிமை என்ன தெரியுமா? உனக்கு சொர்க்கம் கிடைச்சது மட்டும் இல்லை, உன்னை வந்து உக்காத்தி வச்சு நீ எதுக்கும் பிரயோஜனமே இல்லாத ஆளு இல்லையா, நீ வெட்டியா இருந்த ஆளு, எந்த பிரயோஜனமும் இல்லாத உன்னை தேவர்கள், பிரம்மா, யமதர்மராஜன், சித்திரகுப்தன், அவரோட பூத கிங்கரர்கள், யம கிங்கரர்கள் அத்தனை பேரும் உன்னை பல்லாக்களை தூக்கின்னு வந்து இங்க கொண்டு வந்திருக்காங்க இல்ல, அதுதான்டா நீ பண்ண புண்ணியம், அதுதான் ராமநாமத்தோட புண்ணியம்னாராம். இதை பெரியவா சொல்லி முடிச்சாராம். முடிச்ச உடனே அங்க இருந்த மக்களுக்கெல்லாம் ராம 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 எல்லாரும் கத்துறாங்களாம். கத்துறது பெருசு இல்லை நண்பர்களே. இப்பதான் சொல்றாரு அவரு, இந்த உபன்யாசகர்கிட்ட, இந்த உபன்யாசகர் எப்பவே இந்த ராமஜெயம் எழுதுறதுக்காக அவரோட உபன்யாசத்துல எல்லாருக்கும் பசங்களுக்கெல்லாம் கொடுப்பாரு. இப்போ இந்த ராமநாமத்தோட மகிமையை நீங்க கேட்டுட்டே இல்லை, இந்த புக்கு கொடுத்துருக்கோம்ல, நாளைக்கு எப்படி ஒரு வாரம் இது நடக்க போறது, நாளைக்கு நாளைக்கு டெய்லி இதை எழுதின்னு வாங்கோ, ராமஜெயம் எழுதின்னு வாங்கோ, அதற்கு ஒரு பரிசு தரப்படும் அனௌன்ஸ் பண்ணார். மறுநாள் எக்கச்சக்கமா எல்லா பசங்களும் ராமஜெயம் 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 ராம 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 ராமஜெயம் ராமஜெயம் ராம ராம ராம, அவருக்கு வந்ததெல்லாம் ஒவ்வொரு லாங்குவேஜில், தெலுங்குல, கன்னடத்துல, தமிழ்ல, இங்கிலீஷ்ல எல்லாம் எழுதி கொண்டு வந்து மகா பெரியவர்கிட்ட கொடுக்குறாங்க, பிரசாதம் கொடுக்குறாங்க. என்ன எழுதின இதுலன்னு கேட்டாராம் மகா பெரியவர். எவ்வளோ பசங்க வந்து கொடுத்துட்டு போனாங்க, அவங்கள்ட்டலாம் கேட்கல. இப்போ இந்த பையன்கிட்ட கேட்குறாராம், நீ என்ன எழுதின, உனக்கு என்ன கொடுத்தா காமி அப்படின்னாராம். ஸ்ரீராமஜெயம்னு சொல்லு அப்படின்னாராம். அங்க இருக்கிறவங்களாம் ஷாக் ஆயிட்டாங்களாம். ஏன் ஷாக் ஆனாங்க தெரியுமா? அந்த ஊர்ல இருக்கிற அந்த பையன், அவனுக்கு பன்னெண்டு வயசு. பன்னெண்டு வயசு வரைக்கும் அவனுக்கு பேச்சே வரல.
அவன் ஊர்ல எப்படி அவன்கிட்ட போய் பெரியவாள்கிட்ட போய் சொல்றது, பெரியவா அவன் பேச மாட்டான், யார் சொன்னா பேச மாட்டான்னு அப்படின்னு பெரியவா கேட்டாராம். யார் சொன்னது அவன் பேச மாட்டான்னு அப்படின்னு சொன்னாராம். அந்த பையனை பக்கத்தில் கூப்பிட்டாராம். நீ தானே எழுதின, எங்க சொல்லு பார்க்கலாம், ஸ்ரீராம ஜெயம் சொல்லு அப்படின்னாராம். எல்லாரும் ஆச்சரியமா பார்க்குறாங்க, எப்படி பே பன்னெண்டு வயசு வரைக்கும் பேசாத பையன் இனிமே தான் பேச போறானா அப்படின்னு. ம் சொல்லு ஸ்ரீராமஜெயம் எல்லாரும் சொல்லுவோம் அப்படின்னாராம். ஸ்ரீராமஜெயம் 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 கேட்கும் பொழுது எல்லாரும் சொல்லும் பொழுது ஒரு தனியாக ஒரு குரல் கேட்கறதாம், திக்கி திக்கி ஸ்ரீ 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 ஸ்ரீ. திரும்பி பார்க்குறான்னா அந்த பையன் அந்த வாய் பன்னெண்டு வருஷமா வாய் பேசாத அந்த குழந்தை இருக்க அவன் வந்து பேச ஆரம்பிச்சானா ஸ்ரீராம ஜெயம்னு மொல்ல சொல்லி, ம் நல்லா சொல்லு, தைரியமா சொல்லு அப்படின்னு மகா பெரியவர் அவன் தொண்டையை தடவி கொடுக்க ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் கத்தினானா. அந்த ஊர் மக்கள்லாம் அத்தனை பேரும் காலில் விழுந்தாங்களாம். இது என்ன அற்புதம்! அப்போ இதுல என்ன மெசேஜ் நமக்கு அப்படின்னா, ஸ்ரீராம ஜெயம் சொன்னால் நம் வாழ்வில் எந்த பிரச்சனையும் வராது, நமக்கு வெற்றி மட்டுமே அப்படின்னு நினைச்சோம்ல. அதை எப்படி பண்ணாரு? ஒரு உபன்யாசகர் மூலமா இந்த ஸ்ரீராம ஜெயம் புக்கை கொடுக்க வச்சு, அதை குழந்தைகள் எழுத வச்சு, அந்த குழந்தைய பேசாத பன்னெண்டு வருஷம் குழந்தைய பேசாம இருந்த குழந்தைய பேச வச்சது மகா பெரியவருடைய அற்புத மகிமை. இது போன்ற பல்வேறு அற்புதங்களை நாம் மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.